வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒடிசாவுக்கும் வடக்கு ஆந்திராவுக்கும் தரையேறி மேற்கு நோக்கி பயணித்த நிகழ்வு இப்போது மகாராஷ்டிரா மேற்கு பகுதி அரபிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று குஜராத்தில் தரையேறி குஜராத்துக்கு ஒரு தீவிர மழைப்பொழிவை கொடுத்து நிகழ்வு அரபிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு ஒடிசா முதல் மியான்மர் வரை ஒரு நீண்ட சுழற்சியாக இருவேறு சுழற்சியாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு ஒன்றிணைந்து வரும் அக்டோபர் 1ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மேலும் அக்டோபர் 1ஆம் தேதி மாலைக்கு பிறகு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து இந்த நிகழ்வும் ஆந்திராவுக்கு வடக்கு பகுதி, ஒடிசாவுக்கு தெற்கு பகுதி தரையேறி வட மேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சத்தீஸ்கர், மேலும் மத்திய பிரதேசம் கிழக்கு பகுதி, உத்தரப்பிரதேசத்தை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கு கடுமையான தீவிர மழைப்பொழிவை கொடுத்து படிப்படியாக நிகழ்வு செயலிழக்கும். வருகிற அக்டோபர் 8ஆம் தேதிக்கு பிறகு உள் மாநிலங்களில் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் வரும் நாட்கள் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்திருந்தாலும் அக்டோபர் 2ஆம் தேதி முதல் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 2ஐ விட 3 மேலும் அதிகரிக்கும். அக்டோபர் 3ஐ விட 4 காற்றுப்பகுதிக்கும் அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 5, 6 தேதிகள் தென் மாவட்ட காற்றுப்பகுதி கிடைத்தாலும் அக்டோபர் 7ஆம் தேதி முதல் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கு சுற்று வட்டாரங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 7இலிருந்து படிப்படியாக அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை பொறுத்தவரை இன்று மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் ஆங்காங்கே அங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய அளவில் இன்றும் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதே வழியில் தமிழகத்தில் உள்பகுதி ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருச்சிக்கு தெற்கு உள்பகுதி ஓரிரு இடங்கள், அதே வழியில் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள் பெரும்பாலும் புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட இடங்களில் இன்று ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை, விழுப்புரம் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாகும். கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை மட்டுமே கொடுக்க வாய்ப்புள்ளது. இன்று முதல் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. நாளை செப்டம்பர் 30ஆம் தேதியும் தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்கங்கே லேசான மிதமான மழையாகவும் கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் விதமாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. அதேபோல் தமிழகத்தில் வெப்பச்சலனம் என்பது திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அதே வேளையில் அக்டோபர் 1ஆம் தேதியும் பெரிய அளவில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 2ஆம் தேதி முதல் தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக அக்டோபர் 2ஆம் தேதி தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் விருதுநகர் கிழக்கு பகுதி, ராமநாதபுரம், மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திண்டுக்கல், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், ஈரோடு இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரி, மேலும் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, மேலும் கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு. காரைக்கால், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், மேலும் திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 2ஆம் தேதி மேற்கே குறைவாகவும் கிழக்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 3ஆம் தேதி மேலும் சற்று பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டம் கிழக்கு பகுதி, மேலும் திருநெல்வேலி கிழக்கு பகுதி, மேலும் கன்னியாகுமரி கிழக்கு பகுதி ஓரிரு இடங்கள் குறைவான பரப்பிலும், அதே வேளையில் வடக்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு அதிகரிக்கும். அதே வேளையில் கோயம்புத்தூர் மேற்கு கிழக்கு பகுதி, பல்லடம் சுற்று வட்டாரங்கள், தாராபுரம் சுற்று வட்டாரங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் 3ஆம் தேதி. அதற்கு கிழக்குள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தருமபுரியாக இருந்தாலும் சரி, சென்னையாக இருந்தாலும் சரி, டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், மேலும் திருச்சி மத்திய மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, அனைத்து மாவட்டங்களுக்கும், அதாவது காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் 3ஆம் தேதி. அக்டோபர் 4ஆம் தேதியும் காற்று பகுதிக்கு குறைவாகவும் மற்ற இடங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது காற்று பகுதி என்பது மேற்கு பகுதியை ஒதுக்கி கிழக்கு பகுதி மழை கிடைக்கும். தென்காசி மாவட்டம் கிழக்கு பகுதி மழை கிடைக்கும், ஆனால் மேற்கு பகுதியை ஒதுக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதியை ஒதுக்கி கிழக்கு பகுதி மழை கிடைக்கும். திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு பகுதி குறைவாகவும் கிழக்கு பகுதி பரவலாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியே கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை தெற்கு பகுதியை ஒதுக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி, பல்லடம் சுற்று வட்டாரங்கள், தாராபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் 4ஆம் தேதி. அக்டோபர் 5ஆம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்கள் காற்று பகுதிக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது தென்காசி மேற்கு பகுதியாக இருந்தாலும் சரி, கன்னியாகுமரி மேற்கு பகுதியாக இருந்தாலும் சரி, மேலும் திருநெல்வேலி மேற்பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒதுக்கும் இடம் என்பது பெரும்பாலும் கோயம்புத்தூர் தெற்கு பகுதி மட்டுமே குறைவான பரப்பை ஒதுக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 5ஆம் தேதி, அக்டோபர் 6ஆம் தேதியும் தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் அக்டோபர் 7ஆம் தேதி முதல் எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. அக்டோபர் 7ஆம் தேதி முதல் கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 7ஆம் தேதி, அக்டோபர் 8ஆம் தேதி அதிகாலை 10 மணி வரை மழை தொடர வாய்ப்புள்ளது. அக்டோபர் 8, 9, 10 தேதிகளில் தொடர்ந்து தமிழகத்தில் ஒரு மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக ஒரு வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் அக்டோபர் 7, 8, 9, 10 தேதிகள் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் அக்டோபர் 8ஆம் தேதி வடகிழக்கு வங்கக்கடலில் ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஒரு காற்று சுழற்சி வரை தீவிரமடைந்து ஒடிசாவில் தரையேறி நிலை கொண்டிருக்கும் என்பதால் தொடர்ந்து தமிழகத்தில் வெப்பச்சலனமும் தொடர்ந்து அதிகரிக்கும். அதே வழியில் ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, மேற்கு வங்கம் இந்த பகுதிகளில் தொடர்ந்து மழைப்பொழிவு இருந்தாலும் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை உள் மாநிலங்களில் விலகி வட மாநிலங்களும் படிப்படியாக விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் அடுத்தடுத்த நாட்கள் அக்டோபர் 10, 11, 12 தேதிகளில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை இருந்தாலும் அக்டோபர் 13ஆம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு ஒரு காற்றுச் சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு மேற்கே முன்னேறி வர வர வடகிழக்கு காற்றை படிப்படியாக மேற்கு நோக்கி திசை திரும்பும் என்பதால் படிப்படியாக அந்த நிகழ்வு மேற்கே செல்ல செல்ல தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை துவங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்கங்கே அங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 2ஆம் தேதி முதல் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் காற்றுப்பகுதிக்கு அக்டோபர் 5ஆம் தேதி முதல் தென் மாவட்ட காற்றுப்பகுதிக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் தெற்கு பகுதி அக்டோபர் 7ஆம் தேதி முதல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 7ஆம் தேதி முதல் தமிழகத்தில் அடுத்தடுத்த நாட்கள் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஆனால் உள் மாவட்டங்களுக்கு அக்டோபர் 2ஆம் தேதியிலிருந்து ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு அக்டோபர் 5ஆம் தேதி முதல் தென் மாவட்ட காற்றுப்பகுதிக்கும், அக்டோபர் 7ஆம் தேதி முதல் பொள்ளாச்சி காற்றுப்பகுதிக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது உங்கள் காற்றுப்பகுதிக்கு மழை கிடைக்கிறதோ அந்தந்த அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மழைப்பொழிவு மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரித்தாலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு வரும் நாட்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் வங்கக்கடலில் இப்போது வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு ஒன்றிணைந்து அக்டோபர் 1ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 1ஆம் தேதி முதல் காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து தரையேறி மேற்கு நோக்கி வடமேற்காக பயணிக்கும் என்பதால் தொடர்ந்து காற்றின் வேகம் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் படிப்படியாக அதிகரிக்கும். அக்டோபர் 30ஐ விட அக்டோபர் மன்னிக்கணும், செப்டம்பர் 30ஐ விட அக்டோபர் 1ஆம் தேதி காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்கும். அக்டோபர் 1ஐ விட 2, 3, 4ஆம் தேதி வரை காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாக இருந்தாலும் அக்டோபர் 5ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அக்டோபர் 5ஆம் தேதிக்கு பிறகு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.